வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து பாந்தினி பிரிண்டட் சுங்குடி காட்டன் சாரீ தான். சுங்குடி காட்டன் சாரீ ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஸ்மூத்தாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். பியூர் காட்டன் சாரீ தான், இதில் எந்த மிக்ஸுமே கிடையாது. இந்த சாரியில் டபுள் சைடும் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. குட்டியாக அழகாக ஒரு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர் இருக்கு. அது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சாரியோட பல்லு இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்தலாம் ப்ளவுஸு. இது வந்து இந்த சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். பாடி ஃபுல்லாகவே ஒரே டிசைனில் தான் இருக்கும். அது நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தெரியும் என்னென்ன கலர் இருக்குது அப்படிங்கிறது. நார்மலாக இந்த சாரீ வித் ப்ளவுஸில் தான் வரும். இந்த சாரியில் வந்து லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர், ப்ளவுஸுக்கு வந்து எயிட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எயிட்டி சென்டிமீட்டர் கட் பண்ணிட்டீங்கன்னா five point five centimetre five point fifty centimetre உங்களுக்கு சாரீ வந்து கிடைக்கும். இந்த சாரீ வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்டு சாரீ, அதனால ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். இது மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸி தான். இப்போ வேலைக்கு போவாங்க போனீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ச் யூஸ் பண்ணிட்டு சாரீ வேர் பண்ணிக்க முடியும். ஸ்டார்ச் போட்டு துவைச்சி காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்க முடியும். அதுவே வீட்டில் இருக்கீங்க, நீங்கள் வேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டார்ச் போடணும்னு அவசியமே இல்லை. கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ தான் இந்த சுங்குடி காட்டன் சாரீ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ, அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ண அன்னையிலேருந்து ரெண்டாவது நாள் உங்களுக்கு சாரீ கையில் வரும். சாரீ கையில் வந்ததும் நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். சாரீ பேக்கேஜ் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து சாரியை செக் பண்ணுறது வரைக்கும் ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் டேமேஜ் ஆச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதனால நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. நார்மலாக இந்த சாரியை மெயின்டைன் பண்ணுறது நான் சொன்னேன், வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. எப்போவுமே காட்டன் சாரியை முடிஞ்ச வரைக்கும் வெயிலில் காய வைக்காம நிழல்ல காய வச்சு எடுத்துக்காங்க. அப்போதான் ரொம்ப நாளைக்கு இந்த சாரீ புதுசாகவும் கலர் ஃபேட் ஆகாமலும் இருக்கும். இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நார்மல் ட்ரெடிஷ்னல் கலர் தான். Maximum Sungudi cotton saree, Chettinad cotton saree இந்த மாதிரி சாரீகளில் வந்து ட்ரெடிஷ்னல் கலர் தான் வரும். ஏன்னா ட்ரெடிஷ்னல் கலர் தான் இதுக்கு ரொம்பவே சூட் ஆகும். வைப்ரண்ட் கலர் அந்த மாதிரிலாம் இருந்தால் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம இதை இப்படியே பார்த்து பார்த்து பழகிட்டதுனால இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் கலர் வரும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த சாரீனா இப்படிதான் இருக்கணும்னு ஒரு மதிப்பு இருக்கு. அது அப்படியே அப்பல இருந்தே அப்படியே பார்த்து பழகுனதுனால நமக்கு இந்த கலர்ல கிடைச்சாதான் அந்த சாரீ நல்லா இருக்கும். இல்லைன்னா இது ஏதோ சாரீ மாதிரி தோணும். அதனால இந்த சாரீ வந்து ட்ரெடிஷ்னல் கலர்ல கிடைக்கும். அதே மாதிரி டிசைன் வந்து இந்த மாதிரி தான் மேக்சிமம் பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கு ஒரே மாதிரியான டிசைன்ல கிடைச்சிட்டு இருக்கும்.
என்ன கலர் மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. அப்போனா என்னோட அடுத்தடுத்த புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி அப்டேட் வேணும், நான் என்னெல்லாம் சாரி போடுறேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் வந்திருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்தி.